ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார்த்திகை தீபம். எல்லாருக்கும் கார்த்திகை தீப கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். சிரிப்பாக வந்து என் பேத்தி வேறு சிரிப்பு காமிக்கிறான். இப்போ வந்து நம்ம வந்து பரணி தீபம் எப்படி ஏற்றுறது, அதனால் என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இன்றைக்கி வந்து பரணி தீபம், நாளைக்கு தான் வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம எல்லா பக்கமும் வைக்கிற தீபம் இது. இப்போ இன்றைக்கி பரணி தீபம் எப்படி ஏற்றுறது, அது எத்தனை விளக்கு வைக்கணும், அதனால் என்னென்ன பலன் அப்படின்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப இது வந்து கண்டிப்பாக நம்ம வச்சே ஆகணும் நம்ம வீட்டில். இந்த பரணி தீபம் வந்து யமதர்மனே வந்து வைக்க சொன்ன ஒரு விளக்கு தான். அந்த இந்த யம யம யமதர்மனே வைக்க சொன்னாலும் நம்ம வீட்டில் யாருக்குமே யமத யம பயமே இருக்காது. குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இப்படி எல்லாமே நல்லது தரக்கூடிய அந்த விளக்கு வந்து எப்படி ஏற்றுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுது அப்படின்ட்டு பார்க்கலாம் வீடியோக்குள்ளார. இன்றைக்கி நம்ம வீட்டில் பரணி தீபம் தான் ஏற்ற போகிறோம். பரணி தீபம் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பித்தளை தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி தட்டு எடுத்து அதில் கொஞ்சமாக பூவெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு விளக்கு வந்து இன்றைக்கி ஏற்றணும் நம்ம. ஒரு விளக்கு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வைங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து கிழக்கு பார்த்த மாதிரி, எங்களுக்கு வந்து இந்த விளக்கு தான் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. நம்ம எல்லா திசையும் பார்த்து நம்ம வந்து விளக்கு வச்சுக்கணும். இந்த மாதிரி பூவெல்லாம் போட்டு அழகாக விளக்கு வைங்க. சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. விளக்கு பற்ற வை சந்தி. எல்லா விளக்கும் எல்லா திசையும் பார்த்து பற்ற வைங்க. இந்த யமதர்ம ராஜனே வந்து இது வந்து ஏற்ற சொன்ன விளக்கு இது. இது வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஏற்றணும். இது ஏற்றுறதுனால நம்ம வந்து நம்ம சந்ததி சந்ததிகள்னால் நம்மளோட வாரிசுகளுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காது, அவங்களும் நல்லா இருப்பாங்க. இது முன்னோர்களோட ஆசையெல்லாம் கிடைக்கும் இந்த விளக்கு வைக்கிறதுனால. யம பயம்லாம் இருக்காது இந்த விளக்கு வைக்கும்போது. இந்த பரணி தீபத்தை ஏற்றுறது அவ்வளோ நல்லது. நம்ம குடும்பத்துக்கே வந்து இது வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இது. இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால நம்மளோட அனைத்து பிரச்சனைகளையுமே நமக்கு இது தீர்க்கும். நம்ம முன்னோர்கள் ஆசி கிடைக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், நமக்கு யம பயம் இருக்காது. நம்ம எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமாக இருந்தாலும் இந்த ஒரு விளக்கு சாமிகிட்ட ஏற்றி வைக்கும்போது இது வந்து அந்த எத்தனை ஜென்மத்தில் செஞ்ச பாவமாக இருந்தாலும் வந்து நமக்கு வந்து இது வந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த பரணி தீபம் இது வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி வந்து எல்லா நலன்களும் கிடைக்கிற அந்த பரணி தீபத்தை நம்மளும் ஏற்றி நம்மளும் வந்து சாமியோட அருளை பெறுவோம். இன்றைக்கி நாளைக்கு வந்து திரு திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றணும் ஆறு மணிக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பழைய விளக்கு புது விளக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பரணி தீபம் இது எந்தெந்த வீட்டில் இந்த விளக்கு நம்ம ஏற்றுறோமோ அந்த வீட்டில் வந்து எல்லா நல்லது நல்லதுன்னு நடக்கும், எல்லா சுபிட்சமும் நமக்கு நடக்கும். இதே மாதிரி நம்மளும் வந்து இந்த பரணி தீபத்தை ஏற்றி எல்லா வளமும் நம்மளும் பெ பெறுவோம். எல்லாருக்கும் கார்த்திகை கார்த்திகை தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பரணி தீபம் ஏற்றுங்க, சாமியோட அருளை பெறுங்க. இந்த கார்த்திகை தீ கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம முருகனுக்கு உகந்த நாள் தான். அதே மாதிரி ஈஸ்வரனுக்கு உகந்த நாள் தான். நாளைக்கு வந்து ஈஸ்வரனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி பரணி தீபம் ஏற்றி நம்மளும் எல்லா வளமும் பெ பெற்று நம்ம குழந்தைங்களையும் நல்லா நம்ம பாதுகாப்பாக வச்சுக்குவோம்.